இந்து பாத்தி இந்து மயான உதவி வழக்கு கௌரவ யாழ் மீகவானின் எஸ் நலன்குமார் முன்னிலையில் எடுத்துக் கொள்ளப்பட்டது இந்த இடத்தில் குற்றப்பலனாய்வுதால் மேலதிக மேலதிகாரிக்கு ஒன்று தாக்கல் செய்யப்பட்டது ஏற்கனவே அகழ்வு பணியின் போது எடுக்கப்பட்ட சான்று பொருள் இருபத்தைந்து இலக்கத்துக்குரிய சிறப்பு தொடர்பான அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டது அந்த அறிக்கையில் அந்த பாட்டா இந்த பொருட்கள் முப்பத்தொம்பது ரூபா தொண்ணூறு சம்மண்டை இலக்கம் கொண்ட விலை பட்டியல் என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டில் இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு காலப்பகுதிக்கு உள்ளதாக இருக்கலாம் என்ற அறிக்கை ஒன்றை இன்று தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது அதே நேரம் இந்த அகல் பணி தொடர்ந்து எவ்வாறு நடைபெற சம்பந்தமாக ஆய்வு செய்வதற்காக இன்று நீதிமன்ற கள விதி மேற்கொள்ளப்பட்டது ஏற்கனவே அகழப்பட்ட இடத்தை அடிப்படையில் அந்த இடத்தில் புலியாக காணப்படுகின்ற அந்த இடத்தில் மழைநீர் நிரம்பி இருப்பதனால் எல்லா பங்குதாரர்களும் இது சம்பந்தமாக ஆராய்ந்து இது இந்த வருடத்திற்குள் அகழ்ப்படி செய்ய முடியாது என்றும் அடுத்த வருட தொடக்கோ தொடக்கத்தில் இந்த மேற்கொள்ளாமல் அடிப்படையில் கௌரவ மன்றானது இந்த வழக்கானது ஜனவரி மாதம் ஒன்பதாம் தேதி அகழ் பணி சம்பந்தமாக திகதி தீர்மானிப்பதற்காக கவலையிடப்பட்டிருக்கிறது அதே நேரம் சட்ட வைத்திய அதிகாரி செல்லையா திறனவனார்கள் அவர்களினால் ஏற்கனவே எடுக்கப்பட்ட இருநூற்றி நாற்பது மீத எச்சங்களின் தொகுதிகளை அகழ்வாய் சென்று பரிசோதனை செய்து அதற்கான முன்னேற்ற அறிக்கைகளை சமைப்பதற்கான பாதீடும் தாக்கல் செய்யப்பட்டது அது சம்பந்தமான அகழ்வு அனைவருக்கும் அனைவரு குழு ஏழு பேருடைய பெயர்கள் பரிந்துரைக்கப்பட்டு அந்த அறிக்கையும் தாக்கல் செய்யப்பட்டது ஏற்கனவே இந்த அகல் பணியில் ஈடுபட்ட வைத்தியர்களும் செல்லையா பிரவர்களும் சட்டவைத்திய அதிகாரி மைரோதன் அவர்களுடைய பெயர்களும் இணைக்கப்பட்டு அந்த முன்னர்களுடைய விவரம் இன்று வந்து தாக்கல் செய்யப்பட்டது ஆகவே எடுக்கப்பட்ட இந்த மனிதங்களின் முன்னேற்றங்கள் சம்பந்தமாக டிசம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி கௌரவ ஒன்றில் இந்த வழக்கு மீண்டும் அளிக்கப்படுகிறது ஏற்கனவே அகழ்வு பணியில் சட்டவை உள்ளடங்களாக யாழ்ப்பாண வைத்தியசாலையில் பணியாற்றுகின்ற செல்லையா பிரணவன் அவர்களும் அதே நேரத்தில் டாக்டர் மயூரதன் அவர்களும் உள்ளடங்கலான ஒரு ஏழு பேர் நிபுணர்கள் வந்து இந்த மனித எலும்பு எச்சங்களை ஆய்வு செய்கின்ற பணியை செய்வதற்காக நீதிமன்றத்தில் பெயரிடப்பட்டுள்ள ஏற்கனவே இந்த செம்மணி சித்துப்பாத்தி இந்து மயானத்தின் அகழ்வு பணிகள் தொடர்பாக எங்களால் முன்வைக்கப்பட்ட பாதையிலானது அனுமதிக்கப்பட்டு வந்துள்ளது இந்த நிலையில் வந்து சட்ட வைத்திய அதிகாரி பிரணவன் செல்லையா அவர்களினால் ஏற்கனவே அகழ்ந்தெடுக்கப்பட்ட எலும்புக்கூடுகளை நிபுணர் குழு கொண்டு ஆராய்வது தொடர்பிலான அதற்கு ஏற்படும் செலவினங்கள் தொடர்பாகவும் ஒரு பாதீடு ஒன்று முன்வைக்கப்பட உள்ளது மற்றும் இந்த அகழ்வு பணிகள் மீண்டும் ஆரம்பமாகும் வரையில் இந்த ஏற்கனவே அகழ்ந்தெடுக்கப்பட்ட எலும்புக்கூடுகளை ஆராய்வு செய்வது தொடர்பிலான பணிகள் ஆரம்பிக்கப்பட உள்ளன அத்துடன் வந்து இந்த அகளு மருத்துவர்கள் வந்து பற்றாக்குறை உள்ளதாக சட்ட வைத்திய அதிகாரி பிரணவன் செல்லையா அவர்கள் தெரிவித்துள்ளார் அவையும் நிவர்த்தி செய்யப்பட்டவுடன் இந்த அகழுப்பணிகள் காலநிலை மற்றும் இந்த கள சூழலின் சாதகமான நிலைமையை பொறுத்து மீண்டும் வகு விரைவில் நீதிமன்ற அனுமதியுடன் ஆரம்பிக்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறார்